இன்னொன்று, இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன் அதில் இருந்த ஒரு சின்ன குறையையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அது பெண்களை பற்றியது. ஆண்கள் இதிலிருந்து விடுபட்டு விடுகிறார்கள், பெண்களை பற்றியது. ஏன் ஓட்டின் விகிதம் குறைந்தது? பெண்களின் அறியாமையும் பெண்களின் பேராசை, இதுதான் இந்த முறை தாமரை சின்னத்திற்கு ஓட்டு குறைந்ததற்கு முக்கியமான காரணம். ஆமாங்க, 1000 ரூபாய் கொடுக்குறாங்கவும் அனைத்து பெண்களும் அந்த முக்கியமான கட்சிக்கு ஓட்டு போட்டு விட்டார்கள். அடுத்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் எப்படி வருஷத்திற்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்க முடியும் என்ப கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்திருந்தால் இரவு 2 மணி வரை சென்று அதற்கு பதிவு கொடுக்க மாட்டீர்கள், உங்களுடைய அக்கவுண்ட் கணக்கை கொடுக்க மாட்டீர்கள். எப்படி முடியும்? அவர்கள் ஜெயித்து வந்திருந்தாலும் கூட முடியாது. இங்கு மட்டும் அவர் ஜெயித்திருக்கிறார் என்றே வைத்துக் கொள்வோம். ஆனாலும் முழுமையாக ஜெயித்து வந்திருந்தாலும் கூட முடியாது. அங்கு நம்முடைய மோடி அவர்கள் செக் வைத்திருக்கிறார்கள், எனவே நிச்சயமாக முடியாது. ஏன் இந்த உண்மை உங்களுக்கு ஏன் தெரியவில்லை? மாதத்திற்கு 8500 ரூபாய் என்றவுடன் ஓட்டுகளை அப்படியே கொண்டு போய் போட்டு விட்டீர்களே, கொஞ்சம் யோசியுங்கள். இந்த 1000 ரூபாய்க்கு உங்கள் மேல் எவ்வளவு வரிகள் செலுத்தப்பட்டிருக்கின்றன தெரியுமா? வரி கட்டியவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். வீட்டு வரி எவ்வளவு கூட்டப்பட்டிருக்கிறது, தண்ணி வரி எவ்வளவு கூட்டப்பட்டிருக்கிறது, தொழில் வரி எவ்வளவு கூட்டப்பட்டிருக்கிறது என்பது தெரியும். இந்த 1000 ரூபாய்க்கு எங்க அந்த டிராபிக் இன்ஸ்பெக்டர் கேட்கிறாரு, ஏமா 1000 ரூபாய் வாங்குறீங்கல்ல, 10,000 ரூபாய் ஃபைன் கட்டுங்க ஹெல்மெட் இல்லாததற்கு. ஹெல்மெட் என்னுடைய விருப்பம், என்னுடைய உயிர், என்னுடைய உயிரை பாதுகாக்க நான் ஹெல்மெட் போடுகிறேன். சரி, போடவில்லை. இதுவரை அது குறைந்த அமௌண்டாக இருந்தது, நமக்கு ஒன்றும் தெரியவில்லை. ஆனால் இப்படி இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை நீ ஹெல்மெட் போடவில்லை என்ன, அவங்க என்ன செய்வாங்க பாவம்? மாசத்துக்கு இவ்வளவு நீங்க பிடிச்சு எனக்கு கப்பம் கட்ட வேண்டும் அப்படி என்பது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு டார்கெட். அதனால அவங்க அப்படி பேசுறாங்க. தயவு செய்து பெண்கள் அடுத்த முறையாவது பணத்திற்காக ஏமாறாமல், பணம் மட்டும்தான் பிரதானம் அல்ல என்பதை புரிந்து கொண்டு பணத்திற்காக ஏமாறாமல் உங்கள் வாக்குகளை விற்காதீர்கள். அது உங்களை நீங்களே விற்பதற்கு சமம் என்று கூறி எனது உரையை முடிக்கிறேன். வணக்கம்.